பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், இன்றைய தலைப்பு அப்படிங்கிறது இஸ்லாமிய வாழ்வியல் கலை. அது அந்த வாழ்க்கையே ஒரு கலையான ஒரு அற்புதமான முறைதான் இஸ்லாமிய வாழ்வியல் வாழ்க்கை முறைங்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே அது நிச்சயமாக மனித சமுதாயத்திற்கு அழுத்தம் கிடையாது, மனித சமுதாயத்தை அடிமைப்படுத்த கிடையாது. மாறாக மனித சமுதாயத்தை சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆனா ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை இஸ்லாமிய வாழ்வியல் கல்வி, வாழ்வியல் முறை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இமாம்கள் அதை 10 பகுதிகளாக பிரிச்சு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக வாழணும், அந்த வாழ்க்கைய ஒரு கலையாக, ஒரு மகிழ்ச்சிகரமான நிம்மதியான வாழ்க்கையா வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த 10 விஷயங்களை பின்பற்றணும் அப்படிங்கிறத பத்தி மிக ஆழமாக நமக்கு நம்முடைய முன்னோர்கள் இமாம்கள் சொல்லி கொடுக்குறாங்க. ஒன்று, முதலாவதாக நமக்கும் நம்மை படைத்தவனுக்கும் மத்தியில நாம் தொடர்பை சரி செய்து கொள்ள வேண்டும். அதான் முதல் பகுதியாக சொல்றாங்க. நம்முடைய ஈமானை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும், நம்முடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நகர்த்தப்படக்கூடியது. அந்த நம்பிக்கை எந்த நிலையிலும் உடையாம பார்த்துக்கணும். அந்த நம்பிக்கையினுடைய ரொம்ப ஆழமான ஒரு மூலம் எதுன்னா நம்மை படைத்தவனை நம்புவது. நம்முடைய இஸ்லாமிய வாழ்க்கை முறையில வந்து மிக அழகான ஒரு வார்த்தை இருக்கும், பிலீவ் ஈச் அதர்னு சொல்லுவாங்க. நம்பு, நம்பும்படி வாழு, நம்பு, நம்பும்படி வாழு, அப்பதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லா நிலையிலையுமே நம்முடைய வாழ்க்கையில வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படிங்கிறது இந்த நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையை எப்படி நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பதை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கை வந்து நயமானதாக, நிம்மதியாக மாறும். மனைவியை நம்பணும், வேலையாட்களை நம்பணும், நம்முடைய வாழ்க்கையை நம்பணும், நம்முடைய நண்பர்களை நம்பணும், குழந்தைகள், குடும்பங்கள், உறவுகள் எல்லாத்தையும் நம்பணும். இந்த நம்பிக்கையினுடைய உச்சம்தான் நம்மை படைத்தவனை நம்புவது. இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில சரி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுதான் நம்மளும் நம்பும்படி வாழணும், மற்றவங்க நம்மளை நம்புற மாதிரி நம்மளும் வாழணும். அப்பதான் எப்பயுமே வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஏமாற்றுகிறவன் ஏமாற்றப்படுவான், நிச்சயமாக யார் மடுத்தவங்களை ஏமாத்துறோமோ நம்மளும் ஒரு காலத்துல ஏமாத்தப்படுவோம். கமா ததானு துதீனு, நீ எவ்வாறு நடந்து கொள்கிறாயோ அவ்வாறே நடத்தப்படுவாய் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையினுடைய தத்துவம். அதனால எப்பயுமே நம்முடைய வாழ்க்கையினுடைய முதல் பகுதியாக நம்ம அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் மீது ரொம்ப கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது, நம்முடைய வணக்கங்களை, பக்திகளை, இபாதாத்துகளை உயிருள்ளதாக மாத்தணும். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த இபாதாத்துகள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, அது சும்மா வாயில வாசிக்கிறதல்ல, நாவுகள் அப்படியே துடிப்பதல்ல, நாவுகள் துடிச்சுக்கிட்டு உள்ளம் வந்து உலகத்தை ஆசைப்படுறதல்ல. இஸ்லாம் சொல்லக்கூடிய இபாதத், இஸ்லாம் சொல்லக்கூடிய பக்தி அப்படிங்கிறது சமர்ப்பணம். நம்மளை நம்ம படைத்தவனோடு இணைத்து கொள்வது. எப்ப நாமள அல்லாஹோட இணைத்து கொள்றோமோ அப்ப நம்முடைய உடல் உறுப்புகள், நம்முடைய எலிமெண்ட்ஸ், நம்முடைய உணர்வுகள் எல்லாம் நிம்மதி அடைய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் இபாதத். நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ்வுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை. நம்ம நோன்பு வைக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை. நம்ம வந்து கஷ்டப்பட்டு இரவு நேரங்கள்ல 3 மணிக்கு தஹஜ்ஜத் எழுந்து தொழுகிறதுனால அல்லாஹ்வுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை. நம்ம செய்யற எந்த இபாதத்துக்காக வேண்டியும் அல்லாஹ்வுக்கு சக்தியோ ஆற்றலோ கூடுமோ குறையுமோ கிடையாது. மாறாக அந்த இபாதாத்துகள் என்பது ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி, அவனுடைய உணர்வுகள் கட்டுப்படுதல், அவனுடைய மகிழ்ச்சி, அவனுடைய அமைதி, அவனுடைய உருவாக்கம், எல்லா நிலையிலும் அவனுடைய புலன்கள் வந்து மேம்படும். இந்த நம்முடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய இபாதத்தினுடைய முறைகளே புலன்கள் மேம்படுதல், புலன்கள் கட்டுப்படுதல், நம்முடைய உணர்வுகள் வந்து சீராகும். அதுக்குத்தான் இபாதாத்துகள். சும்மா வெறுமனா பிஸ்மில்லா பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றதுனால மட்டும் எதுவும் நடக்க போறதில்லை. வாய்கள்ல வெறும் மந்திரங்கள் மட்டும் ஓதுவதை கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. மாறாக அதை உணர்வு ரீதியாக மாத்தணும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. யா அல்லாஹ், உலகத்தில் உள்ள புகழ் அனைத்தும் உனக்குத்தான் உரியது, நீதான் புகழுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற உணர்வுகளோடு அல்ஹம்துலில்லாஹ் வெளியாகணும். சுபஹான் அல்லாஹ், பரிசுத்தமானவன், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், லா இலாஹ இல்லல்லாஹ், யா அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லை. இப்படிங்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களோடு புரிதலோடு அந்த உணர்வுகளோடு வெளியாகும் போதுதான் அது ஆற்றலாக கன்வெர்ட் ஆகும். அந்த ஆற்றல் எங்கிருந்து வரும்னா உங்களிலிருந்து ஏற்படும், நம்மிலிருந்து ஏற்படும். அதுக்கு பேர் தான் இபாதத். இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய இரண்டாவது மிக முக்கியமானது பக்தி, சமர்ப்பணம். சமர்ப்பணம் செய்ய செய்ய நம் வலுவாக மாறுவோம்.
இது ரெண்டாவது. மூணாவது, ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துதல். இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய மூன்றாவது மிக முக்கியமானது உங்கள் உடல், உங்களுடைய மனம் ரெண்டையுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடலையும் சரி மனதையும் சரி நீங்க ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அது ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள்கிட்ட உடல்ல ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டுருச்சுன்னா உங்க மனதும் ஆரோக்கியம் இல்லாதாக, அழுக்கானதாக, கஷ்டப்படக்கூடியதாக மாறும். உங்க மனம் ஆரோக்கியம் இல்லாதாக மாறிடுச்சுன்னா உங்க உடல் உங்களுக்கு ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. இப்போ உடலும் மனமும் ஆரோக்கியமாக, உள்புறமும் வெளிப்புறமும் ஆரோக்கியமாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். அதற்கு என்னெல்லாம் முறைகள் சொல்லப்படுது? வார்த்தைகளை பேசிடலாம், ஆனா வாழ்க்கையில அதை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் பேசுவோம், நடந்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும், இரவு நேரங்கள்ல சீக்கிரம் சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், இரவு நேரங்கள் சீக்கிரம் தூங்குனா உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு எல்லாரும் சொல்றோம். ஆனா யாராவது செய்யறோமா? 95% மக்கள் செய்யறதில்லை. அப்ப வெறுமன வாய்கள்ல பேசுறதல்ல இஸ்லாமிய வாழ்வியல் கலை அப்படிங்கிறது. இஸ்லாமிய வாழ்க்கை முறை என்பது சும்மா ப்ரீச்சிங் கிடையாது, ஆக்ஷன். அது இம்ப்ளிமெண்டேஷன், அதை செயல்படுத்துதல். இப்ப ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியம் அண்ட் மனோ ஆரோக்கியம். இஸ்ரவேல் கவுல் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரவேல் கவுல்னா இது வந்து இஸ்ரவேல் மக்களுடைய புத்தகத்துல எழுதப்பட்ட ஒரு விஷயம். ஒரு மனிதர் வந்து இறைவனிடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த மனிதர் கேட்கிறாரு, நான் இறைவனாக இருந்து நீ மனிதனாக இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்பேன்னு கேட்கிறாங்க. அப்ப இறைவன் சொன்னா, நான் ஆரோக்கியத்தை கேட்பேன். மனிதர்கள் நிறைய பேர் உலகத்துல வந்து ஆரோக்கியத்தை கேட்கறது இல்ல, சிஹத்தை கேட்கறது இல்ல. காசு, பணம், சந்தோஷம், வீடு, கார், பங்களா, சொபிஸ்டிகேட்டட், மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை மனிதன் கேட்கிறானே தவிர மகிழ்ச்சியினுடைய உச்சமே ஆரோக்கியம் தான், அதை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தணும். நாலாவது, உறவுகளை பாதுகாக்கணும். இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி உறவுகளை பாதுகாக்கணும். இரத்த உறவுகளை, குறிப்பாக இரத்த உறவுகளை பாதுகாக்கணும். இரத்த உறவுகளின் மீது கவனம் செலுத்தணும். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அந்த இரத்த உறவுகள் வந்து வெரி ஸ்ட்ராங் பிளட் ரிலேஷன்ஷிப்பை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். அதை வந்து நம்ம துண்டித்து வாழும்போது, அதை நம்ம வெறுத்து வாழும்போது, அதை கஷ்டப்படும் போது கண்டுகொள்ளாம வாழ்வது என்பது நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கும். தயவு செய்து ரொம்ப ஆழமா யோசிச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக ரத்த சொந்தத்துல பெண் ரத்த சொந்தங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சு கொள்ளுங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், அவங்கள்ட்ட அன்பாக பரஸ்பரமாக மன்னித்து விட்டு கொடுத்து ஒரு இணைப்போடு வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்க. அந்த உறவுகள் நம்மளை எப்பயுமே பாதுகாத்து கொண்டே இருக்கும்.
இன்னைக்கு உறவுகள் வந்து கசந்து போச்சுங்கிறான். உறவுகளோடு இணைந்து தத்துவங்களை பேசி பேசி கண்டதை பேசி அது உறவுகள்லாம் உடைக்கிறான். உறவுகள்லாம் பொறாமைப்படுறவங்க, உறவுகள்லாம் மோசமானவங்க, உறவுகள்லாம் நம்மளை வந்து வளர விட மாட்டாங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே படங்கள்ல, நாடகங்கள்ல, டிவிகள்ல சொல்லி சொல்லி அந்த உறவுகளையே தூரமாக்குறான் ஷைத்தான். உறவுகளை சேர்ந்து வாழுங்க, உறவுகள் மீது அன்பு செலுத்துங்க. அவர்கள் நம்மை விட்டு ஒதுக்குனாலும் நாம அவர்கள் மீது அன்பாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை செழிப்பானதாக, அமைதியானதாக மாறும். இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய நான்காவது பகுதி உறவுகளை பாதுகாக்கணும். ஐந்தாவது அறிவு ஞானங்களை வளர்த்து கொள்ளணும். இஸ்லாத்தினுடைய வாழ்வியல் கலையினுடைய மிக முக்கியமானது கல்வி. கல்வியை கற்றுக்கொள்வது கட்டாய கடமை. ஒரு ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் கட்டாய கடமை. தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம். அப்ப நம்முடைய ஞானங்களை, அறிவுகளை எப்பயுமே பெருக்கிக்கிட்டே இருக்கணும். புத்தகங்கள் படிக்கிறது, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, வீடுகள்ல அறிவு சார்ந்த விஷயங்கள்ல பேசுறது, அதை இம்ப்ரூவ் பண்றது, டெய்லி குரான் ஓதுறது, ஹதீஸுகள் படிக்கிறது, நபியினுடைய வார்த்தைகளை தெரிந்து கொள்றது, முன்னோர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை படிக்கிறது, இந்த அறிவு ஞானங்களை பெருக்கெடுக்க பெருக்கெடுக்க, மேம்படுத்த மேம்படுத்த நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய சமூக முறை எல்லாமே மேம்பட்டு கொண்டே போகும். அதனால இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய ஐந்தாவது பகுதி அறிவு ஞானங்களை வளர்த்துக் கொள்ளுதல். ஆறாவது, ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக செலவழித்தல். நேர்மையாக வாழ்ந்து நேர்மையாக சம்பாதித்து நேர்மையாக செலவழித்தல். இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஹானஸ்ட். நம்ம நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் நம்முடைய பிற்காலத்துல வரக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு, ஈன்றவன் வினை அவன் ஈன்றவனுக்கு. நாம் மோசடி செய்து பொய் சொல்லி ஏமாத்தி வட்டி வாங்கி சம்பாதிக்கிறோம்னு சொன்னா அந்த காசு தங்கவே தங்காது. அப்படி காசு நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம வீட்டுல நோயாளிகள் அதிகமாவாங்க, திடீர் மரணங்கள், குழந்தைகள் வந்து முடமாக பிறக்க ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக செலவழிங்க. எல்லா நிலையிலும் ஒவ்வொரு நிலையிலையுமே இது ஹலால். நான் யாரையும் ஏமாத்தாம பொய் சொல்லாம அடுத்தவங்க சொத்தை புடுங்காம நான் சம்பாதிச்சனா அப்படிங்கிறதுல உங்களுக்கே தெரியும். அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும் எது நன்மை, எது உண்மை, எது நேர்மை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தெரிந்த முறையில நல்ல முறையில சம்பாதிங்க, நல்ல முறையில செலவழிங்க, குடும்பத்துக்கு நிறைய செலவழிங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதல்ல செலவழிக்க வேண்டிய இடம் நம்முடைய குடும்பம் தான். மனைவி, மக்கள், அத்தா, அம்மா, இவங்களுக்கு அதிகமா நல்ல செலவழிங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனா நேர்மையாக சம்பாதிங்க, நேர்மையாக செலவழிங்க. இது ஆறாவது. இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய ஏழாவது பகுதி அப்படிங்கிறது என்னன்னா, நல்ல நண்பர்களை வாழ்க்கையில வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். வாழ்க்கையில எப்பயுமே நல்ல நண்பர்களை எடுத்துக்கணும். நல்ல நண்பர்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பகுதி.
எப்பயுமே தன்னிச்சையான இல்லை தனிமையான இல்லை யாரும் உறவுகள் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்களை நம்முடைய வழிகாட்டியாக, மென்டார்ஷிப்பாக எடுத்துக்கொள்ளணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மனிதர்கள் நேர்மையானவர்களாக, அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, மனிதர்களை நேசிக்கக்கூடியவர்களாக, மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கணும். திறமையானவர்களை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வல்லவர்களாக இருப்பதை விட நல்லவர்களாக இருப்பது மிக முக்கியமானது. வெறுமன ஒரு திறமை எனக்கு இருக்குது அவெல்லாம் என் கூட அப்படின்னு நினைக்கக்கூடாது. நல்லவர்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய நண்பர்களாக, மென்டார்ஷிப்பாக, இலகிய மனமுடையவர்களாக, சமூகத்தை பத்தி மக்களை பத்தி யோசிக்கக்கூடியவர்களாக, அடுத்தவர்களை குறை சொல்லாத மக்களை வாழ்க்கையில் பொறுப்பாளர்களாக, மென்டார்ஷிப்பாக, நண்பர்களாக ஆக்கி கொள்ளுங்க. இப்ப என்னுடைய வாழ்க்கையிலலாம் மாஷால்லா நான் உண்மையே சொல்லுவேன், ரஃபி ஹாஜியாருடைய அவங்க தொடர்பு, முஃப்தி ரிசீவ் சாப் ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய அவங்க தொடர்பு, எங்களுடைய ஷேக் அவங்க மௌலானா சுஃபி ரஹமத்துல்லா சவுலமது சூஃபி பாபா அவங்க, இப்ப இவங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நலவுகளை சொல்லக்கூடியவங்க. நான் பல நேரங்கள்ல அவங்கள்ட்ட மஷூரா செய்வேன். ஒரு தொடர்பு நமக்கு எல்லாத்துக்கும் வேணும். நிச்சயமாக வாழ்க்கையில உலமாக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்குமே நல்லவர்களை தொடர்புகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப வாழ்க்கையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி எடுத்துக்கொள்ளும் போதுதான் நல்லது கெட்டதை எடுத்து வைப்போம். அவங்க நமக்கு நேர்மையான முறையில, நன்மையான முறையில, உண்மையான முறையில நமக்கு அவங்க என்ன செய்வாங்க, நல்ல நலவுகளை சொல்லி கொடுப்பாங்க. இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யாதீங்க, மனைவிட்ட இப்படி நடந்துக்கங்க, குழந்தைகள்கிட்ட இப்படி நடந்துக்குங்க, ஹஸ்பண்ட்ட இப்படி நடந்துக்குங்க. ஏன்னா அப்படி நலவுகளை சொல்லக்கூடிய நிலைகள் மனிதன் புரிந்து கொள்றான். சில நேரங்கள் நம்மளா முடிவெடுக்கும் போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுடலாம். அப்படி இல்லாம நம்ம எல்லா நிலையிலும் நல்ல நண்பர்களை நம்ம கூட வச்சுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை வந்து மாஷா அல்லாஹ் சிறப்பானதாக மாறுது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய 8வது பகுதி, மனிதர்களை சந்திங்க, கொஞ்சம் பயணம் போங்க. யாராக இருந்தாலும் நான் சொல்றேன், எப்பயுமே ஒரு மனிதன் பயணம் வந்து ஒரு மனிதனுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும், நிறைய மன சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம பயணிக்கணும். ஹிஜ்ரத்துடைய அடிப்படையே அதுதான். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா 13 வருஷம் மக்காவுல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு பெரிய அழுத்தம் வந்துருச்சு. குறிப்பாக அவங்களுடைய பாட்டனார் இறந்து, பெரிய தந்தை இறந்து போனது, அதை விட அவங்களுடைய மனைவி ஹதிஜா அம்மையார் இறந்து போன உடனே அல்லாஹ் ஒரு பயணத்தை கொடுத்தான். இந்த பயணம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்துச்சு. மேராஜ் கூட்டி போனான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு பிறகு மக்காவில இருந்து மதீனாவுக்கு கூட்டி வந்துட்டான், ஹிஜ்ரத்து கூட்டி வந்தான். இப்ப இந்த ஹிஜ்ரத், இந்த பயணங்கள், சின்ன சின்ன பயணங்கள், மாசத்துக்கு ஒரு தடவை, 2 மாசத்துக்கு ஒரு தடவை வேஸ்ட் பயணங்களா இருக்கக்கூடாது. அது கற்றுக்கொள்ளக்கூடிய பயணமாக வச்சுக்கணும். இல்ல உறவுகளை சந்திக்கக்கூடிய பயணங்களாக இருக்கலாம், இல்ல அல்லாஹ்வுக்காக அந்த பயணங்களை வச்சுக்கலாம். இப்படி ஒரு சில பயணங்களை நாம வந்து இப்படி வச்சுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கடினமான மனநிலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், அழுத்தங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும் போது ஒரு சின்ன பயணம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது எப்பயுமே அல்லாஹ் தஆலா ஹிஜ்ரத்துல பரக்கத்து வச்சிருக்கான். ஹிஜ்ரத்துல பெரிய பரக்கத்து வச்சிருக்கிறான். குறிப்பாக பள்ளப்பட்டி மக்கள், நீங்க வந்து அல்லாஹ் தஆலா உங்க வாழ்க்கையில நிறைய பரக்கத்து வச்சிருக்கிறது காரணம் என்னன்னா, நீங்க ஒரு பயணம் அதிகமா செய்வீங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதை நீங்க என்ன செய்யலாம், இன்னும் எப்படி அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பல முக்கியமான குஜராத் மக்கள், போரா மக்கள், மார்வாடிஸ், இவங்கெல்லாம் ஏன் வந்து கொஞ்சம் வலிமையாக இருக்கிறாங்கன்னா, இவங்க வந்து பயணங்கள் நிறைய செய்வாங்க. இந்த பயணங்கள் செய்யறது வந்து ஒரு மனிதனை வந்து ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உருவாக்குது, அவனை வந்து சிந்தனைவாதியாக மாத்துது. சந்திப்புகள் வந்து மனிதனை பலப்படுத்தும். பல பேரை சந்திக்கிறது, சந்திப்புகள் மனிதனுடைய அறிவை வந்து கற்க செய்யும், நிறைய கல்வி ஞானத்தை கொடுக்கும். சந்திப்புகள் அவனை வந்து உருவாக்கும். அப்ப சந்திப்புகளை, பயணங்களை நம்ம அதிகப்படுத்தும் போது வாழ்க்கையில மிக ஆற்றல் மிக்க சமூகமாக நாங்கள் மாறுவோம். That is called இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய 8வது மிக முக்கியமான பகுதி. இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய 9வது பகுதி, அறிவாளிகளாக இருக்கக்கூடாது, சிந்தனைவாதிகளாக இருக்கணும். திரும்ப திரும்ப நான் ரொம்ப ஆழமா இதை எங்க மாணவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அறிவாளிகளாக இருக்காதீர்கள், சிந்தனைவாதிகளாக இருங்கள். அறிவாளிக்கும் சிந்தனைவாதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அறிவாளி அப்படிங்கிறவரு தன்னை எப்படி வளர்த்து கொள்ளணும், தான் எப்படி அனுபவிக்கணும், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா சிந்தனைவாதி மட்டும்தான் மற்றவர்களை எப்படி உருவாக்கணும், மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், அவங்களை எப்படி வலுவான கட்டமைப்புக்கு ஏற்படுத்தணும், எப்படி இந்த உலகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டார் சிந்தனைவாதி. சிந்தனைவாதி எப்பயுமே இந்த உலகத்தை எப்படி பாதுகாக்கணும், பண்படுத்தணும், மேம்படுத்தணும்னு யோசிப்பார். நபிமார்கள் எல்லாருமே விஸ்டம், ஞானங்கள் கொடுக்கப்பட்டுச்சு, அறிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அறிவை விட ஞானங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஞானங்கள் வந்து அறிவோட இணையப்படணும். அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அறிவென்பது நலவுகளை அறிந்து கொள்ளுதல், ஞானம் என்பது தீமைகளை அறிந்து அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுதல். அவர்களுக்கு பேர் தான் ஞானவான்கள். சவர்கள்ல இருந்து பாவங்கள்ல இருந்து மீள்வர்களுக்கு பேர் தான் ஞானவான்கள். அறிவாளிகள் அது அல்ல. அறிவாளிகளுக்கு நல்லது தெரியும், ஆனா கெட்டது தெரியாது. பெரிய படித்தவனா இருப்பான், டாக்டரேட் முடிச்சிருப்பான், மனைவியோட சேர்ந்து வாழ முடியாது. பெரிய கோல்டு மெடலிஸ்டா இருப்பாரு, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு தெரியாது, அத்தா அம்மாவை பாதுகாக்க தெரியாது. இன்னைக்கு நிறைய படித்த மக்கள் அதிகமாயிட்டாங்க. ஆனா உலகத்துல குழப்பங்களும் பிரச்சனைகளும் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. படித்தவர்கள் அதிகமாக தவறு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எப்பயுமே இஸ்லாமிய வாழ்வியல் கல்வியினுடைய மிக முக்கியமான ஒரு கலை என்னன்னு சொன்னா, அறிவாளியாக இருப்பதை விட சிந்தனைவாதாக இருக்கணும், ஞானவான்களாக மாறணும். இது நம்முடைய இஸ்லாமிய வாழ்வியல் கல்வியுடைய 9வது முக்கியமான ஒரு நாலேஜ், ஒரு முறை. 10வது, மௌத்தை அதிகமாக நினைக்கணும். இஸ்லாமிய வாழ்வியல் கல்வியினுடைய மிக முக்கியமான 10வது வாழ்வியல் கலை என்னன்னா, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல, மௌத்து தான் நிரந்தரம். மௌத்துக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில நம்ம கேட்கப்படுவோம், கேள்வி கேட்கப்படுவோம். அதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிடக்கூடாது, இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பயப்படக்கூடாது. இங்க எல்லாரும் இறந்து போயிருவோம் ஒரு காலத்துல, ஒரு நேரத்துல. யாராக இருந்தாலும் உலகத்தில் படைக்கப்பட்ட பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்துதான் ஆகணும். நான் பிரியறதுக்கு முன்பதாக இந்த வாழ்க்கையில நான் என்ன செஞ்சிருக்கிறேன், என்னால எத்தனை பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க, எத்தனை பேர்த்துக்கு நான் உதவி செஞ்சிருக்கிறேன், யாருடைய மனதையும் கஷ்டப்படுத்தாம நான் வாழ்ந்திருக்கேனா, யாருடைய மனதையும் நான் உடைச்சிட்டனா, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டனா, என்னுடைய குழந்தைகளுக்கு நலவுகளை சொல்லி கொடுத்தனா, அகலாக்குகளை சொல்லி கொடுத்தனா, என் உறவுகளை பேணி வாழ்ந்தனா, என் இறைவனுக்கு பிடித்தமான வாழ்க்கையை நான் வாழ்ந்தனா, என் மவுத் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மனிதன் மௌத்தை, மரணத்தை நினைத்து கொண்டே வாழ வேண்டும். மரணத்தை நினைத்து கொண்டே வாழ வேண்டும். இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய முதல் பகுதி நம்பிக்கை. இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய கடைசி பகுதிங்கிறது மரணம். அந்த மரணத்தை ரொம்ப ஆழமாக நம்ம நினைத்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் பாதுகாக்கணும். உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த இரங்கல் நம்ம தெரிவிச்சுக் கொள்றோம். நேத்து வந்து நம்முடைய இந்தியாவுல அகமதாபாத்ல ஏற்பட்ட அந்த விமான வெடிப்பு கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட மரணங்கள் அதில் ஏற்பட்டிருக்குது. உண்மையிலேயே அந்த குடும்பங்களுக்கு இறைவன் வந்து பொறுமையான வாழ்க்கைய, பொறுமையை கொடுக்கணும். அதை மீறி நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது. நான் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை மனம் கஷ்டப்படுற அளவுக்கு ஏற்பட்டுருச்சு. ஸோ மவுத் என்பது எப்படி வேணாலும், எங்கு வேணாலும், யாருக்கு வேணாலும் ஏற்படலாம். எல்லா நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையை தயாரான நிலையிலே நம்ம இறைவனுக்கு படைத்தவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையை, படைப்பினங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடிய வாழ்க்கையாக நாங்கள் மாத்திக்கணும். நம்முடைய வாழ்க்கையினுடைய ரெண்டு முக்கியமான பகுதி, ஒன்று, என்னை படைத்தவனை நான், அவன் என்னை பொருந்தி கொள்ளணும், அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழணும். ரெண்டாவது, படைக்கப்பட்ட வஸ்துக்கள் எல்லாமே என்னால நிம்மதியாக இருக்கணும். என்னுடைய நாவால், என் கைகளால், என் சிந்தனைகளால், என் செயல்களால் அது யாருக்கும் நான் எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாது. யா அல்லாஹ், இந்த வாழ்க்கையை நிம்மதியா நான் வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற உணர்வு ரீதியாக நம்ம வாழ்க்கையை வாழணும். அதனால இஸ்லாமிய வாழ்வியல் கலையினுடைய கடைசிங்கிறது மவுத், மரணத்தை நினைத்து கொண்டே இருக்கணும். எல்லாரும் மௌத்தா போகுங்கிற உணர்வுகளோடு இருக்கணும். அதனாலதான் அடிக்கடி நான் சொல்லுவேன், மக்கள்கிட்ட அன்பாக நடந்து கொள்ளுங்க, அதிகாரமா நடந்து கொள்ளாதீங்க, அழுச்சாட்டியமா நடந்து கொள்ளாதீங்க, முகத்தை ரொம்ப கோபமாக வைத்துக் கொள்ளாதீங்க, எப்ப பார்த்தாலும் யாரையும் திட்டிக்கிட்டே இருக்காதீங்க, சிரித்த முகமாக இருங்க, அன்பாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அன்புங்கிறது என்னன்னா, மனிதன் தன்னுடைய கூட இருக்கிறவங்க தப்பு செய்யும் போதும் அதை ஏற்றுக்கொண்டு அவங்க மீது இறக்கப்படுறதுக்கு பேரு தான் அன்பு. இறக்கப்படணும், கொஞ்சமாவது அவங்க மேல இறக்கப்படணும், தண்டிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. எப்பயுமே எல்லா நிலையிலும் அன்பு செலுத்தணும், விட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படணும். ரெண்டாவது அக்செப்ட் பண்ணாங்களா? ஓகே. ஸோ வாழ்க்கையில வந்து ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய வாழ்க்கையில எப்பயுமே அக்செப்ட் பண்ணிக்கங்க, வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்க. இல்லாத ஒரு விஷயத்த, கிடைக்காத ஒரு விஷயத்த, வராத ஒரு விஷயத்த நினைச்சு இருக்கிற வாழ்க்கையை நரகமா மாற்றி கொள்ளக்கூடாது. எது நமக்கு கிடைச்சிருக்குதோ அதை நிம்மதியாக பொறுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது அல்லாஹ் அதை அபிவிருத்தி பண்றான், அதுல பரக்கத் செய்யறான். நமக்கு ஒண்ணு பிடிக்கும், ஆனா நம்முடைய வாழ்க்கையில அது ப்ராப்ளத்தை கொடுக்கறதா இருக்கும். நமக்கு ஒண்ணு பிடிக்காது, ஆனா அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியமா இருக்கும், நமக்கு அது தெரியாது. அதனால எது நமக்கு கிடைக்குதோ அதை அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ் எனக்கு கொடுத்தது அனைத்தும் ஆகச் சிறந்தது அப்படின்னு உணர்வு நமக்கு வந்துருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். மூணாவது, எல்லாத்தையும் மன்னிச்சிடுங்க, யாரையும் தண்டிக்க ஆசைப்படாதீங்க, எல்லாத்தையும் மன்னிக்க ஆசைப்படுங்க. அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் மனிதர்களை மன்னிக்கணும். அல்லாஹ் நம்மளை நேசிக்கணும்னு சொன்னா நாம் மனிதர்களை நேசிக்கணும். இதான் மிகப்பெரிய ஆழமான ஒரு விளக்கம், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நாலாவது, எல்லா நிலையிலும் மனிதர்களுக்காக துவா செய்யணும். எல்லா மனிதர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். சுயநலம் இருக்கக்கூடாது, பொதுநலம் இருக்கணும். எல்லாத்துக்கும் துவா செய்யணும், எல்லாத்தினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், எல்லாருமே சிறப்பானவங்க, யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு துவா செய்யணும். மனைவிக்கு துவா செய்யுங்க, பேர் சொல்லி துவா செய்யுங்க, குழந்தைகளுக்கு துவா செய்யுங்க, நண்பர்களுக்கு செய்யுங்க, உங்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள துவா செய்யுங்க. ஒருத்தவங்களை பார்க்கும்போது உடனே அவங்க பேர் சொல்லி அல்லாட்ட, யா அல்லாஹ் அவருக்கு நல்ல ராகத்தை கொடு, நல்ல ஆரோக்கியத்தை கொடு, நல்ல பரக்கத்தை கொடு, ஹிதாயத்தை கொடுன்னு அப்பப்ப அப்பப்ப மனிதர்களுக்காக நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, எந்த துவாவெல்லாம் மற்றவங்களுக்கு செய்யறோமோ நமக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. நமக்காக நம்முடைய பெயரை அல்லாஹ் மறுமையில மலக்குமார்களுக்கு முன்பதாக ஞாபகப்படுத்துவான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைதான் இஸ்லாமிய வாழ்வியல் கலைங்கிறது. அப்படிப்பட்ட இஸ்லாமிய வாழ்வியல் கலை, அந்த முறையை முழுமையாக வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் நசில்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.